ஓம் நம சிவாய.
Spiritual jothidam tv நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் வந்து ஒவ்வொரு மாத பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், வருஷ பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், ஒவ்வொரு கிரக பயிற்சி பலன்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ராகு, கேது, சனி பகவான் பயிற்சி, குரு பயிற்சி போன்ற பல பயிற்சி பலன்களை நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வழியில் இந்த காலகட்டங்களில் வருகின்ற ஆவணி மாதத்திற்கு உண்டான பலன்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஆவணி மாதம் பிறக்கிறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி. அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. அன்னைக்கு நட்சத்திரம் அப்படின்றது வசந்தர நட்சத்திரமான பூராட நட்சத்திரத்தில் இந்த ஆவணி ஒன்று பிறக்குது. சரி, இந்த ஆவணி ஒன்று பிறக்கிறது இந்த காலகட்டங்களில் என்னென்ன விசேஷ நாட்கள் இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்ப்போமா? ஆவணி இருபத்தி ரெண்டு, அதாகப்பட்டது ஆங்கில தேதிக்கு பொறுத்தளவுக்கு ஆவணி இருபத்தி ரெண்டு ஏழு ஒம்பது இருபத்தி நாலு விநாயகருக்கு உண்டான சதுர்த்தி அன்னைக்கு தொடங்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஆவணி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஆங்கில தேதி பன்னெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மூலம், ரொம்ப விசேஷமானது. அதுக்கு அடுத்தது ஆவணி மாதம் முப்பதாம் தேதி சரியான தேதி ஆங்கில தேதி பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓணம் பண்டிகை. மலையாள மக்களால் அனைத்து தரப்பு மக்களாலையும் இதில் ஒரு இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க அது இஸ்லாமியராக இருக்கட்டும், அது கிறிஸ்தவராக இருக்கட்டும், அது இந்துக்களாக இருக்கட்டும், எல்லாரும் சேர்ந்து கொண்டாடக்கூடிய பண்டிகை மற்றும் அந்த கேரள அரசே கொண்டாடக்கூடிய பண்டிகை ஓணம் பண்டிகை. அன்னைக்கே வாமன ஜெயந்தியும் இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க ஆவணி மாதம் மூணாம் தேதி, அதாகப்பட்டது ஆங்கில தேதி அப்படின்றது பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ருக் யஜுர் உபகர்மா. உபகர்மா அப்படின்றத பொறுத்தளவுக்கு பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவங்க அன்னைக்கு தன்னுடைய பழைய பூணூலை இது பண்ணிட்டு புது பூணூல் போடக்கூடிய நாள். உபகர்மா அப்படின்னாக்க பூணூல் போடக்கூடிய நாள். இந்த சமுதாயத்தில் இன்னைக்கு ஒரு நாள் தான் ஆண்களுக்குன்னு உண்டான ஒரு விசேஷமான பண்டிகை. அதுக்கு அடுத்தது ஆவணி மாதம் ஆறாம் தேதி இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எல்லா காலகட்டங்களையும் சங்கடகர சதுர்த்தி வரும். ஆனால் இந்த சங்கடகர சதுர்த்தி மகா சங்கடகர சதுர்த்தி. அப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினோரு சங்கடகர சதுர்த்தி செய்யறதுக்கும் இந்த மகா சங்கடகர சதுர்த்தி வழிபடுறதுக்கும் ஏற்ற நாளா அப்படின்னா ஏற்ற நாள். இதோட ரொம்ப விசேஷம் அப்படின்னு பொறுத்தளவுக்கு எல்லாரோடைய கனவும், அது ஆணாக இருக்கட்டும் அது பெண்ணாக இருக்கட்டும், யாருக்கும் இருக்கிற கனவு அப்படின்ற பொறுத்தளவுக்கு ஒரு கா காணினாலும் சொந்த வீடு இருக்கணும், சொந்த மண்ணோட வீடு இருக்கணும் அப்படின்ற எண்ணம் உள்ளவங்க நம்மளுடைய பாரத மக்கள். அவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வாஸ்து செய்ய உகந்த நேரம் இன்னைக்கு தான். அதாவது இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுவும் வாஸ்து செய்ய உகந்த நேரம், பரம பவித்திரமான நேரம் அப்படின்னு சொல்கிறது ரெண்டு மணி முப்பத்தோரு நிமிஷத்துலேருந்து நாலு மணி ஒரு நிமிஷம் வரலும் இந்த வாஸ்து செய்யக்கூடிய நாள். எப்பொழுதுமே இந்த வாஸ்து நாளில் நம்ம என்ன பூஜை தொடங்கினாலும், வீடு கட்டுறதுக்கு உண்டான பூஜையோ இல்லை அப்பார்ட்மெண்ட் வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுக்குறோமோ, எது கொடுத்தாலும் அது தடையின்றி தாமதமின்றி முடியும். வீடு கட்டும்போது நம்ம பெரும்பாலும் பொறுத்தளவுக்கு லோன் போட்டு கட்டுவோம். ஒரு சில பேருக்கு பார்த்தா ஆரம்பித்து ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் லோன் சாங்ஷன் ஆகாமல் வீடு நிற்கக்கூடிய வார வயல் வரும். அதே போல் ஒரு சில பேருக்கு தேவையற்ற சங்கடங்கள் வந்து வீடு நிப்பாட்ட வேண்டி வரும். ஆனால் இந்த வாஸ்து நாள் அன்னைக்கு நாம் இந்த நேரத்தில் பரம பவித்திர நேரமான ரெண்டு முப்பத்தொன்னுலேருந்து நாலு ஒன்றுக்குள்ளார பூஜை போடணும். பூஜை போடுறது எப்போதுமே மனைக்கு பூஜை போடணும்னாக்க வடக்கும் கிழக்கும் சந்திக்கிற இடத்துல ஒன்றுக்கு ஒன்று, ஒரு அடி நீளம் ஒரு அடி அகலம் ஒரு அடி ஆழம் வச்சு வாஸ்து பகவான் நித்திரை விடுற நேரத்தில் அந்த மண்ணுக்குண்டான பூஜை போடுறோம். அப்போ அந்த மண்ணுக்குண்டானது அப்படின்னு பொறுத்தளவுக்கு ஒரு சில மண்ணில் ப பிரேத சாபம் இருக்கும், பூத சாபம் இருக்கும். இது எல்லாம் விலகக்கூடியது அந்த ஈசான்யத்தில் நாம் போடக்கூடிய பூஜை. அதை தவிர ஒரு சில பேர் பொறுத்தளவுக்கு எட்டு திக்கும் வெத்தலை வச்சு பிண்டம் வைப்பாங்க பூத பிரேத சாபங்கள் விலகிறதுக்காக, அதுவும் வைக்கக்கூடிய நாள் அது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஆவணி மாதம் இருபதாம் தேதி, சரியான ஆங்கில தேதி அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதில் ருக் யஜுர் சாம அதர்வண வேதம்னு நாலு வேதங்கள் இருக்குது. அதில் சாம வேதத்தை சேர்ந்தவங்க யஜுர் உபகர்மா கொண்டாடக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இப்போ இத்தனை பண்டிகைகளும் இத்தனை விசேஷங்களும் இந்த ஆவணி மாதத்தில் இருக்குது. சரி, இதை தவிர நம்ம இப்போ பார்க்க போகிறது ஆவணி மாதம் பிறக்கக்கூடிய ஒன்றாம் தேதி அப்படின்றது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. கிரக நிலவரம், அதாவது கோல் சாரம், அன்றைய தினம் கிரக நிலவரம் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாமா? ரிஷபத்தில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து இருக்கிறாங்க. அதை தவிர கர்க்கடகத்தில் புத பகவான் இருக்கார். ஆவணி மாசத்துக்கே உண்டான சிம்ம மாசம் அப்படிம்போம். சிம்ம மாசத்துல சூரிய பகவான் சிம்மத்திலேயே இருக்கார், கூட சுக்கிர பகவானும் சேர்ந்து இருக்கார். இதை தவிர காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாவது ராசியான கன்னியா ராசியில கேது பகவான், ஞானக்காரகனான கேது பகவான் இருக்கார். இதை தவிர கும்பத்துல சனி பகவான் வக்ர நிலையில இருக்கார். வக்ர நிலை அப்படின்றது பலம் இழக்கக்கூடிய நிலை. இந்த வக்ர நிலை அப்படின்றது சற்றேறக்குறைய ஒரு நூற்றி பதினாலு நாள் இருக்கிறாரு. அந்த நூற்றி பதினாலு நாளில் இந்த நாளும் அதில் இருக்கிறாரு. வக்ரம் அப்படின்னா பலம் இழக்கக்கூடிய நாள். சனி பகவான் பலம் இழந்தாக்க நமக்கு நல்லதா? நமக்கு நல்லது. அதுக்கு அடுத்தது காலபுருஷ தத்துவத்துப்படி பன்னெண்டாவது ராசியான மீன ராசியில எம்பெருமான் ராகு பெருமான் கோதண்ட ராகுவா வீட்டிருக்கிற நாள் அந்த நாள், அதாகப்பட்டது ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி தொடங்கக்கூடிய நாள். ஸோ இந்த காலகட்டங்களில் இந்தந்த கிரகங்கள் இந்தந்த கட்டங்களில் இருக்காரு அப்படின்னு பார்த்தோம். சரி, இப்போ இந்த ஆவணி மாதத்தில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள், இதை தவிர என்னென்ன தினங்கள் தவிர்க்க வேண்டிய தினங்கள், தவிர்க்க வேண்டிய தினங்கள் அப்படின்றது சந்திராசிரம தினங்கள் என்னென்னைக்கு அப்படின்னு பார்ப்போம். அதே போல் ஒரு சில பேருக்கு ஜாதக ரீதியாக, தனிப்பட்ட ஜாதக ரீதியாக தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லாமல் இருந்தால் மேற்கண்ட பலன்கள் கிடைக்காம இருக்கும். அப்போ அந்த பலன்கள் கிடைக்கிறதுக்கு என்ன கோயிலை வழிபட்டால் சிறப்பாக இருக்கும்னு பார்ப்போமா? அன்பான கும்பராசி அன்பர்களே, கும்பம் அப்படின்னாலே ஆதிக்கம் சனி பகவானோட ஆதிக்கம். சனி பகவானோட ஆதிக்கம் அப்படின்னாக்க கண்டிப்பாக கடுமையான உழைப்பாளர்களாக இருப்பாங்க, கரடு முரடான பணிகள் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. என்ன ஒன்று, எல்லாத்தையுமே எல்லாரும் ஒரு முறை யோசிக்கிறாங்கன்னா இவங்க பத்து முறை யோசிப்பாங்க. அந்த பத்து முறை யோசித்து அதில் நல்லது எது கெட்டது எதுன்னு பார்ப்பாங்க. கெட்டது தன்னால் தீர்க்க முடியுமா வெளியால் வச்சு தீர்க்க முடியுமான்னு பார்ப்பாங்க. தன்னால் தீர்க்க முடியும்னா அந்த பணியை எடுப்பாங்க, வெளியால் வச்சு தீர்க்கணும்னா அந்த பணியை எடுக்க மாட்டாங்க. சிந்திச்சு செயல்படக்கூடியவங்க. இவங்களுடைய உள்ளத்தில் என்ன இருக்குது அப்படின்றத இவங்களுக்கும் இவங்களை படைத்த இறைவனுக்கும் மட்டும்தான் தெரியும். யாராலையுமே இவங்களை ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியாது கும்பராசியை பொறுத்தளவுக்கு. அடுத்தது இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, ராசியிலேயே ராசிநாதனான சனி பகவான் ஆட்சி பெற்று வக்ரம் பெற்று உட்கார்ந்துருக்கார். அப்போ எப்போ ராசிநாதன் ஆட்சி பெற்று இருக்காரோ அப்போ கண்டிப்பாக வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ராசிநாதன் ராசியில் இருக்கார். என்ன கொஞ்சம் உடம்புல படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சனி பகவான் சூரிய பகவானால் பார்க்கப்பட்ட சனி பகவான், வக்ரகதி அடைஞ்ச சனி பகவானை ஆட்சி பெற்ற சூரியன் பார்க்கக்கூடியது. அதனால் உடல் நலத்தில் தொந்தரவு இருக்கும். அதுவும் உடல் நலத்தில் தொந்தரவுகள் அப்படின்றது நம்ம என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க, அடிவயிறு உபாதை, அஜீரண கோளாறு, மூட்டு வலி ப்ராப்ளம், அதே போல் பிறப்பு உறுப்பில் சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் இந்த காலகட்டங்களில் கும்பராசியை சேர்ந்தவங்களுக்கு வரும். எப்படின்னு கேட்டிங்கனாக்க, சனி அப்படின்னாலே கழிவு பிறப்பு கழிவு பிறப்பு மற்றும் பிறப்பு உறுப்புகள் மற்றும் அடிவயிறு மற்றும் முட்டி மற்றும் மஜ்ஜை, எலும்பு மஜ்ஜை பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா பிரகஸ்பதியான சூரியனால் பார்க்கறதுனால, ஆத்மகாரகனான சூரியனால் பார்க்கறதுனால உடல் நலத்தில் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த காலகட்டங்களில் இந்த ஆவணி மாதத்தில் கும்பராசிக்காரங்க மிக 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 எச்சரிக்கையோடு இருக்கணும். எச்சரிக்கையோடு இல்லை அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனைகளை சா தவிர்க்க முடியாது. சரி, ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு பகவான். இந்த ராகு அப்படின்றது கோதண்ட ராகு. இந்த கோதண்ட ராகு அப்படின்றத பொறுத்தளவுக்கு நீண்ட நாட்களாக கும்பராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு திருமணம் தடையும் தாமதமே வந்துட்டு இருக்கு. ஏன் திருமணம் தடை தாமதம் வந்துட்டு இருக்குன்னு தெரியாமலே இருந்துகிட்டு இருந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாசத்துல கண்டிப்பா கல்யாணத்திற்கு உண்டான ஏற்பாடான நிச்சயதார்த்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விரும்பிய கணவர் அல்லது விரும்பிய மனைவி கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கும்பராசி என்பவர்களுக்கு இந்த ஆவணி மாசத்தில் கிடைக்கும். அடுத்தது நாலாம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்துல சொல்றது மாத்ருஸ்தானம். மாத்ருஸ்தானத்துல பிரகஸ்பதியான குரு பகவானும் மங்களகாரகனான அங்காரகனும் இருக்கிறாங்க. அம்மாவோட உடல் நலத்துல இதுவரை இருந்த பிரச்சனைகள், மனோநல ரீதியான பிரச்சனைகள் அத்தனையும் தீரக்கூடிய மாதம் இந்த ஆவணி மாதம். அதே போல நிலக்காரகனான அங்காரகன் இருக்கிறதுனால ரொம்ப நாளா இந்த கும்பராசியை சேர்ந்தவங்க வீடே இல்லாம இருந்து வாடகை வீட்டில் இருந்தாங்க. வாடகை வீட்டில் இருந்து அந்த வீட்டோடைய ஓனர்னால அசிங்கங்களும் அவமானங்களும் பட்டுட்டு இருந்தாங்க. ரெண்டு பேருக்கு மேலே இருக்கக்கூடாது, மூணு பேர் இருக்கக்கூடாது, தண்ணி யூஸ் பண்ணக்கூடாது, கரண்ட் யூஸ் பண்ணக்கூடாது, வீடு பத்து மணிக்குள்ளார வரணும் அப்படின்னு அவதிப்பட்டுக்கிட்டு இருந்த அத்தனை கும்பராசிக்காரங்களுக்கும் இடம் அமைஞ்சு வீடு கட்டக்கூடிய பாக்கியம் உண்டு, அபார்ட்மெண்ட் வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. இதுக்கு மனபூஜை போடுறதுக்கு வரக்கூடிய இருபத்தி ரெண்டு எட்டு நல்ல நாள். அப்போ இருபத்தி ரெண்டு எட்டு மனபூஜை போட்டு வாஸ்து நாள், வாஸ்து பகவான் நித்திரை விடுற நாள், வாஸ்து பகவான் நித்திரை விடுற நாளில் நம்ம தொடங்கினோம்னாக்க அத்தனை காரியங்களும் ஜெயம் ஜெயம் ஜெயமாகக்கூடிய காலகட்டங்கள். ஸோ இப்போ இதை பொறுத்தளவுக்கு கும்பராசிக்காரங்களுக்கு வீடு வாங்கக்கூடியது. அதே போல் டூ வீலர் வச்சிருக்கிறவங்களுக்கு ஃபோர் வீலர் வாங்கக்கூடிய வாய்ப்பு, ஃபோர் வீலர் வச்சிருக்கிறவங்களுக்கு லாவிஷான சேடனான வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் இருக்கிற இடம் அப்படின்றது இதுவரையிலும் வாடகை இடத்துல கொடுத்துன்னு இருந்தவங்களுக்கு நிரந்தரமான வீடு அமையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டா? கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய லைவ் பார்ட்னர் கூட கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ராசிநாதனான சனி பகவான் தன்னுடைய சத சப்தம பார்வையா ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏற்கனவே ஏழாம் இடம் அப்படின்றது சூரியனோட வீடு. அந்த சூரியனோட வீட்டுல சூரியனே இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். யா கணவன் மனைவிக்குள்ளார வாதம் விதாண்டா வாதத்தை தவிர்ப்பது சிறந்தது. தேவையற்ற ஆர்குமெண்ட், தேவையற்ற டிபேட் பண்ணினோம்னாக்க பிரச்சனை, குடும்பத்தில் நிம்மதி உழையக்கூடிய மாசங்கள், நிம்மதி பிரச்சனைகள் வரக்கூடிய மாசங்கள் இந்த மாசங்கள். அதே போல தொழில் பார்ட்னர் இருக்கக்கூடியவங்களுக்கு தொழில் மூலியமா பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசாங்கத்தின் மூலியமா பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கவர்மெண்ட் கூட லிட்டிகேஷன் ஆகி பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசு அரசு கான்ட்ராக்ட்ல பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால இந்த மாசம் ஆவணி மாசம் அடக்கி வாசிச்சோம்னா பிரச்சனைகளை தவிர்க்க முடியுமா? பிரச்சனைகளை தவிர்க்க முடியும்.
இதை தவிர எட்டாம் இடம் இடத்துல புத பகவானோட வீட்டில் கேது பகவான் இருக்காரு. ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு. கும்பராசியை சேர்ந்த குழந்தைகளை பொறுத்தளவுக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு படிக்கிறதுக்காக, உயர்கல்வி படிக்கிறதுக்காக ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு எக்ஸாம் எழுதி ஹையர் மார்க் வாங்கக்கூடியவங்களுக்கு அவங்களுக்கு வேண்டிய பல்கலைக்கழகங்கள் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலியமாக கண்டிப்பாக பிரச்சனைகள் அத்தனை தவிர்க்க முடியும். வேண்டிய விரும்பிய பல்கலைக்கழகங்களில் கிடைக்கும் போது கண்டிப்பாக நல்லது நடக்குமா? கண்டிப்பாக நல்லது மட்டுமே நடக்கும். ஸோ இதை தவிர உயர்கல்வியான பிஹெச்டி படிக்கிறதுக்காக அமெரிக்கா ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துக்கு போகணும்னு நினைக்க கும்பராசியை சேர்ந்தவங்களுக்கு அந்த பல்கலைக்கழகங்களில் படிப்பு கிடைக்கிறதுக்கு உண்டு. அதற்குண்டான பொருளாதாரமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதற்குண்டான visa, P R, citizenship, green card இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி, வம்சம் விருத்தி ஆகாத கும்பராசி என்பவர்களுக்கு இந்த ஆவணி மாசத்துல வம்சம் விருத்தி ஆகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்க்கும்பொழுது கும்பராசி என்பவர்களுக்கு அனைத்தும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் எச்சரிக்கையோடு இருக்கணும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல உள்ள ராகு, ரெண்டாம் இடத்துல உள்ள ராகுவானவர் பிரச்சனைகளை கூட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிரச்சனைகளை தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னாக்க டிபேட்டு, வாக்குவாதங்கள் தவிர்க்கிறது, யாருக்கும் வாக்கு வாக்குறுதி கொடுக்கிறது, யாருக்கும் ஜாமீன் ஜவாப் போடுறது தவிர்ப்பது சிறந்தது. இல்லைன்னா பிரச்சனைகளை நாம தான் சந்திக்க வேண்டிய வரும். சரி, கும்பராசியை பொறுத்தளவுக்கு இந்த ஆவணி மாசத்துல முப்பத்தோரு தினங்கள் உண்டு. இந்த முப்பத்தோரு தினங்கள்ல சந்திராஷ்டம தினங்களை தவிர்ப்பது சிறந்தது. சந்திராஷ்டம தினம் அப்படின்றது பொறுத்தளவுக்கு ஜனன சந்திரன்லேருந்து கோல்சார சந்திரன் இருக்கிற இடம் அப்படிங்கிறது எட்டாம் இடம். அப்ப அந்த இடத்துல ஒளி கிடைக்காது. அதனால இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க வேண்டியது மிக சிறப்பா இருக்கும். அப்ப அந்த எச்சரிக்கையா இருக்க வேண்டிய நாட்கள் அப்படின்றத பார்ப்போமா? கும்பராசியை பொறுத்தளவுக்கு ஆவணி மாதம் பத்தொன்பதாம் தேதி காலையில பத்து நாற்பத்தி நாலு முதல் இருபதாம் தேதி முழுவதும் இருபத்தொன்னாம் தேதி ராத்திரி பத்து இருபத்தாறு வரலும். அதுக்கு ஆங்கில தேதி அப்படின்றது நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்து நாற்பத்தி நாலு முதல்ல அஞ்சு ஒன்பது மற்றும் ஆறு ஒன்பது வெள்ளி இரவு பத்து இருபத்தாறு வரலும் சுப நிகழ்வுகள், சுப புதிய முயற்சிகள் இது எல்லாத்தையும் தவிர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். சரி, ஒரு சில பேருக்கு இந்த கும்பராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதன் பிரச்சனையா இருந்தா அந்த பிரச்சனைக்கு உண்டான ஸ்தலம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மயிலையில் உள்ள கபாலி ஈஸ்வரர் கோயிலுக்கு ஒரு பிரதோஷ வழிபாடு, இந்த ஆவணி மாசத்துல வர பிரதோஷ வழிபாடு, பௌர்ணமி கழிஞ்சு வரக்கூடிய பிரதோஷ வழிபாடு போய் வழிபடணும். அந்த பிரதோஷ வழிபாடுல எம்பெருமான் ஈஸ்வரனுக்கும் நந்தீஸ்வரருக்கும் பால், பன்னீர், இளநீர், அபிஷேக திரவியங்கள் வாங்கி அதை குடிச்சிட்டு வந்தோம்னாக்க வந்த பிரச்சனைகள் அத்தனையும் எம்பெருமான் ஈஸ்வரன் பேரை சொல்லும்பொழுது விலகுமா? விலகும். ஸோ மொத்தத்தில் கும்பராசி அன்பர்களுக்கு எச்சரிக்கையுடன் இருந்தால் இது ஆனந்தமான மாதமாகவும் அற்புத மாதமாகவும் இருக்கும். கொஞ்சம் எச்சரிக்கை இல்லாமல் இருந்தோம்னாக்க பிரச்சனைக்குரிய மாதமாக இருக்கும். அந்த பிரச்சனையிலிருந்து விலகணும் அப்படின்னாக்க ஒரே சரணாகதி எம்பெருமான் மயிலையில் உள்ள கபாலி ஈஸ்வரனை சரணாகதி அடைங்க.
கண்டிப்பாக பிரச்சனைகள் அத்தனை விலகும். ஆவணி மாதம் அதி அற்புதமான மாதம்னு சொல்லப்படுறோம். இதை நல்லது. நமஸ்காரம்.